இயக்கம் வேறு தான் வேறு என்று கருதாத நபர்களால் தான் ஒரு இயக்கம் வலுப்பெறும் என்றார் Thirumavalavan. தற்போது சிதம்பரம் தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக திமுக கூட்டணியில் சார்பாக போட்டியிடும் அவரும் வெற்றி வேறு தான் வேறு என்று கருதாமல் உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இந்த பதிவு Thirumavalavan வெற்றி பெறுவாரா மாட்டாரா என்ற கருத்து கணிப்பு அல்ல. அதே சமயம் வெற்றி பெறுவதற்கான எல்லா தகுதிகளும் கொண்டவர் Thirumavalavan. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி எம்பியாக அவர் பாராளுமன்றம் சென்றால் நிச்சயம் தமிழ்நாட்டின் உரிமையை உயர்த்தி பிடிக்கும் உறுப்பினராகத்தான் அவர் இருப்பார். அதில் எல்லளவும் மாற்றமில்லை. சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரை பணம் சிதம்பர ரகசியமாய் பதுக்கப்பட்டு வருவதாக தகவல். அதிமுக வேட்பாளர் சந்திரசேகரன் கூட்டணி கட்சிகளை அடிக்கடி சந்திப்பதிலும் ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம் என்று சிந்திப்பதிலும் தெளிவாக இருக்கிறார் என்பதாகவும் தகவல். Thirumavalavan ஐ பொறுத்தவரை நோட்டு வாக்காளர்களை கவனத்தில் கொள்ள மாட்டார். அவர்களை கவனிக்கும் வேலைகளையும் அவர் செய்ய மாட்டார். ஆனால் பணத்தால் விலை போகும் வாக்காளர்களின் பட்டியல் அதிகமாகிவிடாதபடி திருமா பார்த்து கொள்ள வேண்டும். அது முக்கியம். அடுத்து ஜாதி ஓட்டுகள். வன்னியர் பிரிவினரின் ஓட்டுகளுக்கு நிகராக Dalith அமைப்பினரின் வாக்குகளும் சிதம்பரம் தொகுதியில் உள்ளன. ஆனால் அதில் மட்டுமே Thirumavalavan சமாதானம் அடைந்துவிடக்கூடாது. காடுவெட்டி குருவின் மரணத்திற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி மீது சொந்த கட்சியினருக்கே அதிருப்தி இருக்கிறது. அதை திருமா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிமுக வேட்பாளர் சந்திரசேகரனுக்கு கூட்டணி கட்சிகளின் ஒத்துழைப்பு மிகையாக இருப்பதால் அவருக்கான வாய்ப்பும் பிரகாசமாகவே இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரை Thirumavalavan, சந்திரசேகரன் இரு வேட்பாளர்களில் யார் அதிக உழைப்பை கொடுக்கிறார்களோ அவர்களுக்கே இருக்கிறது வெற்றி.